வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. வீரபாண்டிய கட்டபொம்மன் இராஜகம்பள சமுதாய நல சங்கத்தின் சுயம்வரம் நிகழ்ச்சி செங்குன்றம் அருகே நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த நல்லூர் ஊராட்சி வீரபாண்டிய நகரில் வீரபாண்டிய கட்டபொம்மன் இராஜகம்பள சமுதாய நல சங்கம் பதினைந்து ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த சங்கத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர். மூன்று மாடியில் கொண்ட இந்த சமுதாய நல கட்டிடத்தில் இலவச ஐஏஎஸ் அகாடமி வகுப்புகள் நடத்தப்படுவதுடன் பல்வேறு சமூக சேவைகள் சங்கத்தின் சார்பில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இக்கட்டிட வளாகத்தில் சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் பெறப்பட்டு வரன்கள் மற்றும் பெற்றோர்கள் வரவழைக்கப்பட்டு நேரடியாக சந்தித்து பேசும் சுயம்வரம் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மதுரை, தேனி, திண்டுக்கல், கம்பம், விருதுநகர், திருச்செந்தூர், தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சேர்ந்த பெண் தேடுபவர்களும் மாப்பிள்ளை தேடுபவர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னதாக முதன் முதல் கடவுளான விநாயகர் உட்பட பல்வேறு தெய்வங்களுக்கு யாகசாலை வேள்வி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நலசங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்யப்பட்டது. விழா குழு தலைவர் முத்துசாமி, சங்க தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் ராமதாஸ் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் காலை சிற்றுண்டியும் மதிய உணவும் வழங்கப்பட்டது.
சிக்கல்கள் குறித்து எல்லாம் பேச வேண்டியது இருக்கு. நீங்க வந்து இங்க வந்து இன்னைக்கே பல்வேறு நீங்கள் உங்க தொடர்பு எண்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த பிரச்சனை வந்து சமூகத்தில் இன்னைக்கு திருமண உறவுகளுக்கு இருக்கிற பிரச்சனைக்கான முயற்சிகளிலே இந்த தலைவர்களும் ஈடுபட வேண்டும் என்பதற்காக நீங்க பேராதரவு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனால உங்க முன்னால் வந்து எங்க சங்கத்தினுடைய வரவு செலவு அறிக்கையை வந்து உங்களை எங்களுடைய பொருளாதார பொருளாளர் வந்து தாக்கல் பண்றாரு. அங்கங்கே சங்கத்தினுடைய அடுத்தது வந்து நீங்க ஸ்கேனரோடு பண்ணி ஏறக்குறைய ஐநூத்தி நாற்பத்தி நாலு வரன்களை பற்றிய தகவல் வந்து நாங்கள் வந்து திரட்டி வச்சிருக்கிறோம். அந்த தகவல் வந்து நான் உங்க கூட பரிமாறிக்க உள்ளோம். இது நீங்க போக நிறைய.
இன்று இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்
அது இந்த வருஷத்துக்கான கடந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கான வரவு செலவு. அடுத்து வந்து செலவு செலவு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான செலவுகள் இருக்கும். நாங்கள் நடத்தின நம்ம நம்ம நடத்தின முப்பெரும் விழா வந்து அந்த மலர்.
மீண்டும் ஒரு கரகோஷம்.
வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டிலிருந்து பல மாவட்டங்களிலிருந்து இதுக்கு ஆதரவு கொடுத்து வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஐநூறு ஐநூறு ஜாதகம் வெப்சைட்ல வந்திருக்கு. அந்த ஐநூறு நல்ல கைத்தட்டி கொடுக்கலாம். ஏன்னா இது நல்ல முயற்சி. ஏன்னா வந்து இது பொதுச் செயலாளர் செந்தில்குமாரும் நம்ம தலைவர் ராதாகிருஷ்ணனும் பொருளாளர் ராம்ராஜும் மற்ற கமிட்டி மெம்பர் எல்லாம் வந்து ரெண்டு மாதமா வந்து இதுக்கு வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க இந்த முயற்சிக்கு இது வந்து முதல் முதல் சுயம்வரம் நிகழ்ச்சி நம்ம கேஸ்ல நடக்குது. அதுக்கு எல்லா
முத்துசாமி, இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இராஜகம்பள சமுதாய சங்கத்தின் சார்பில் நடக்கும் நட நடந்து கொண்டிருக்கும் சுயம்வரம் நிகழ்ச்சியின் விழாக்குழு தலைவர் என்ற முறையில் இன்று இந்த சுயம்வரம் நிகழ்ச்சி ஐநூறு பேர் தமிழக மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார்கள்.
வகை ரேவண ரேவணபாரு. தந்தை பெயர் ராஜாராம். தொழில் அரசு பள்ளி ஆசிரியர். தாயார் பெயர் கிருஷ்ணவேணி. உடன் பிறந்தோர் தங்கை ஒருவங்க இருக்காங்க. சொந்த ஊர் கடையநல்லூர், தென்காசி. அவருடைய கைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு.
இதற்கு ஆன ஏற்பாடுகளை தலைவர் ராதாகிருஷ்ணனும் பொதுச் செயலாளர் செந்தில்குமாரும் பொருளாளர் ராம்ராஜும் மேலும் கமிட்டி மெம் கமிட்டி உறுப்பினர்களும் இரண்டு மாதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சங்கம் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன் ஏற்படுத்தப்பட்டது. பதினஞ்சு ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பதின பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன் இந்த சங்கத்தில் இந்த கட்டடம் கம்யூனிட்டி ஹால் ஒரு மண்டபமாக எழுப்பி தமிழக தமிழகத்தில் இருக்கும் ராஜகம்பள சமூகத்தினருக்கு பல மாவட்டங்களில் வருபவர்களுக்கு இங்கு தங்குவதற்கும் ஒரு விழா நடத்துவதற்கும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்று இந்த சுயவர சுயம்வர நிகழ்ச்சியில் இன்று இந்த சுயம்வரம் நிகழ்ச்சியில் த மணமகள் தேடுவோரும் மணமகன் தேடுவோரும் தன் தாய் தந்தையர்களும் பெற்றோர்களும் சுமார் ஐநூறு பேர் இங்கு வந்திருக்கிறார்கள். ஐநூறு ஜாதகம் பெறப்பட்டது. முதலில் வந்து ஆன்லைனிலும் வெப்சைட்டிலும் இந்த ஜாதகத்தை பெறப்பட்டு அந்த அது வந்து நாங்கள் சோசியல் மீடியாவில் போடுவோம், அதை பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது இது ஒரு புது முயற்சியாக ஏன் நேரில் பார்த்தா கொஞ்சம் நல்லா நடக்குமே, சீக்கிரம் நடக்குமே அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த சுயவரம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள காலையில் வேள்வி வேள்விகள், அதாவது விநாயகர் வினா முதற் முதற் கடவுளான விநாயகர் மற்ற கடவுள்களுக்கு வேள்விகள், திருமணமாக வேண்டும், திருமணமாகி மகப்பேறு வே மகப்பேறு அடைய வேண்டும் என்பதற்காக வேள்விகள் நடத்தப்பட்டது. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க எல்லா வேள்வி நடத்துறதுக்கு. அது மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நேர்முகமாக அவங்க பார்த்து பேசுகிற மாதிரி வரன்களை பற்றி பேசி அவங்களே அறிமுகம் அறிமுகமாகி இந்த ம இந்த சுயவரம் நிகழ்ச்சி அவ்வாறு நடைபெறும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங் இங்கு இப்பொழுது வரன்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஐநூறு பேரில் ஒரு பத்து பெர்சன்ட் ஒரு ஐம்பது பேராவது வந்து கண்டிப்பாக இன்னைக்கு முடிவு எடுப்பாங்கங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
இன்னும் வரன்களை அறிமுகப்படுத்தலாம். மணமகன் பெயர் யுவராஜா, படிப்பு தகுதி பிபிஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்திருக்காங்க.
அதற்கும் மேலாக அதை இது இதர் இந்த சுயவரம் நிகழ்ச்சிக்கு அடுத்து அவங்க கண்டினியூவாக வந்து பேசலாம்.
அவங்களுடைய தொழில் பிரைவேட் பேங்க்ல மேனேஜரா இருக்காரு. பணியிடம் சென்னையில தான்.
அதாவது இந்த வரன்களை பற்றி அவங்க அறிமுகப்படுத்தி பல மாவட்டங்களுக்கு தமிழுக்கு வந்தவங்க அறிமுகப்படுத்தி பேசலாம். அதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்து எடுத்திருக்கிறோம். அதனால் வந்து இந்த இங்கு வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மணமகன் வீட்டாருக்கும் மணமகள் வீட்டார்கள் அனைவருக்கும் நன்றாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்.